ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கவிருக்கின்றது. உன் அப்பா நான் உனக்காகவே சொல்கின்றேன். என் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. நீ உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கும்படியாக என்னிடம் நாள்தோறும் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். அப்பா, இதை நாங்கள் அனைவரும் எதிர்பார்க்கின்றோம். இந்த விஷயத்தை எப்படியாவது முடித்து கொடுங்கள் அப்பா என்று நீ என்னிடம் கண் கலங்கி கேட்ட ஒரு விஷயத்திற்கு நாளை விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. நாளை சுபமாக ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வீட்டில் நடக்கவிருக்கின்றது. நீ மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷப்படும்படியான அந்த நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த போகின்றது. அவை யாவும் நல்ல திருப்பமாகவும் நல்ல மாற்றமாகவும் தான் இருக்கும். எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை கால தாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னதன் அர்த்தத்தை நீயே உணர்ந்து கொள்ளப் போகின்றாய் தங்கமே. அப்பா, நீங்கள் சொன்னதை எனக்கு நிறைவேற்றி தந்து விட்டீர்கள் என்று ஆனந்த கண்ணீர் விட்டு நீ எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய். இவை யாவும் நாளை நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத வண்ணம் உன்னுடைய அருகில் நான் உன் அப்பா உன்னிடமே இருப்பேன். நீ என்னிடம் என்ன கூற வேண்டும் என்று பட்டியலிட தேவையில்லை தங்கமே. உன் மனதில் அமர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன்னை விட்டு எப்பொழுதும் விலகுவதில்லை தங்கமே. உன் உலகமாய் உன் தாயாகவும் தந்தையாகவும் நானே இந்த சிவபெருமானே இருப்பேன். என்றும் உனக்கு நான் துணை இருப்பேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுதும் உன் அருகிலேயே தான் இருப்பேன். ஏதோ ஒரு தீங்கு உனக்கு நடைபெறும் பொழுதும் நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை பாதுகாத்து வருவேன். எனவே எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை வசந்த காலமாக மாறப்போகின்றது. உன்னுடைய எதிர்காலம் நீயே எதிர்பார்க்காதவாறு சந்தோஷத்தை உனக்கு தரப்போகின்றது. இவ்வளவு இனிமையாக என்னுடைய வாழ்க்கை அமையும் என்று நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லையே அப்பா, மிக்க நன்றி அப்பா என்று நீயே கூறப்போகின்றாய். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுள்ளவர்கள் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சேர்ந்ததுதான். அதனால்தான் நீ சேரும் இடத்தை தேர்ந்தெடுப்பதிலும் உன் அப்பா நான் கவனமாக இருக்கின்றேன். கவனமாக அனைத்தையும் நான் கையாளுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியமல்லவா? அதனால்தான் பொறுமையாக இருந்து கவனமாக கையாள்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வீட்டில் நாளை ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய்.
என் செல்ல பிள்ளையே, அப்பா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என கலங்காதே. நீ என்னை மனதார நினைத்தால் அனைத்தையும் ஒரு நொடியில் நான் மாற்றி விடுவேன். எப்பேற்பட்ட சிரமங்கள் வந்தாலும் மனதில் என்னை மட்டும் நினைத்துக்கொள். மலை போல் வந்த சிரமங்கள் எல்லாம் பனி போல் விலகிவிடும். இதுவரை நேர்முகமாக உன் கர்ம வினைகளை நீ அனுபவிக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். என் குழந்தையே, உன்னை இதிலிருந்து விடுவிக்க இப்பொழுது நான் தயாராக இருக்கும் பொழுது ஏன் கவலைப்படுகின்றாய்? அமைதியாக இரு, மகிழ்ச்சியாக இரு. அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய். நான் உன்னோடு இருக்கும் பொழுது வீணாக அழாதே. நீ அழுததெல்லாம் போதும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் அனைவரும் பொறாமைப்படும் காலம் வரப்போகின்றது. குழந்தையே, அதனால் நல்லதை மட்டுமே செய், நல்லதை மட்டுமே நினை. என் குழந்தையே, நல்லதை மட்டுமே பேசு. முடிந்தவரை அனைவருக்கும் உதவி செய். எதற்கும் கவலைப்படாதே. உன் அப்பன் நான் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு பிடித்த வகையில் என்னை மட்டும் வழிபடு. இப்படிதான் என்னை வழிபட வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. குழந்தையே, உன் பக்தியில் அன்பு இருந்தால் மட்டும் போதும். உன் உள்ளத்தில் என்னை அன்போடு நினை. நீ நினைத்ததை செய். என் குழந்தையே, ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் அப்பன் அதை கண்டிப்பாக நிச்சயமாக நடத்தி வைப்பேன். என் குழந்தையே, என்னை வணங்குபவர்களுக்கு வாழ்வில் ஏற்படும் சோதனைகள் கூட சாதனைகளாக மாறும். இப்பொழுதே உனது நெற்றியில் எனது பிரசாதத்தை பூசிக்கொள். உன் மனதில் இருக்கும் பாரம் கிடுகிடுவென குறைந்துவிடும். என் குழந்தையே, உன் மீது உண்மையான பாசம் வைத்தவர்கள்தான் நல்லது கெட்டது என இரண்டையும் எடுத்து சொல்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள். உண்மையான அன்பு யாரையும் ஏமாற்றாது, தோற்றும் போகாது. என் குழந்தையே, உன் எதிர்காலத்தை வளமாக்கி உன் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றப் போகின்றேன்.
நீ அதற்காக காத்து கொண்டிரு. நீ எதிர்பார்த்தபடி அனைத்தும் நடக்கத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு காத்திரு. விரைவில் நீ சீரும் சிறப்புமாக சுபிட்சமாக எல்லா நலமும் வளமும் பெற்று ஆரோக்கியத்துடன் அழகான குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழப்போகின்றாய். குழந்தையே, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இப்பொழுது பிரிந்து வாழ்பவர்களை விரைவில் குடும்பத்தோடு சேர்த்து வைத்து பிரச்சனை இல்லாமல் வாழ நான் அருள் புரிவேன். உடல் நல பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களுக்கு எனது திருநீரை மருந்தாக கொடு, ஆரோக்கியமாக வாழ வைப்பேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.